அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுக்கெல்லாம் சில விஷயங்களை பார்க்கும்போது சில பேர் ஞாபகம் வரும். அந்த மாதிரிக்க இந்த கோலங்கள் எல்லாம் பார்த்தேக்கி எனக்கு ஒரு ஒரு என்னோடய உயிர் தோழின்னு சொல்லலாம். அவங்க எனக்கு ஞாபகம் வரும், என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு. எப்படின்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து எனக்கு வந்து அம்மா பக்கமும் ஆயா கிடையாது. அதாவது அம்மாவோட அம்மாவும் இல்லை, அம்மா அப்பாவோட அப் அம்மாவும் இல்லை. சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு பாட்டி கிடையாது. பாட்டிங்கிற உறவு எப்படின்னா சின்ன பிறந்ததுக்கப்புறம் தூக்கி வளர்த்து குளியாட்டி நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்டு நம்மளுக்கு எல்லாமே செய்வாங்க. கொஞ்சம் பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் சோறு ஊட்டி கதை சொல்லி இந்த பாட்டிங்கிற உறவு வந்து ரொம்ப தூய்மையான உறவு. அது எல்லாத்துக்குமே கொடுக்குற வைக்கிறது இல்லை, எனக்கும் கொடுத்து வைக்கல. நான் சின்ன வயசுலேருந்து ஒருத்தங்களை தான் என்னோடய பாட்டியாக நினச்சிக்கிருந்தேன். அவங்க ஞாபகம் தாங்க எனக்கு அடிக்கடி வருது. இந்த கோலங்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வர்றது பெரியாயாவை தான். ஆமாம், அவங்க பேர் பெரியாயா. சின்ன வயசுலேருந்து நான் அவங்கள தான் பாட்டியாக நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு பாட்டி அவங்க தான். என்னை எங்கே போனாலும் கூட்டிக்கிட்டே போவாங்க. சின்ன வயசுலேருந்து மண்ணை எடுத்து எப்படி கோலம் போடுறதுன்னு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு. அவங்கள்ட்ட தான் நான் கோலம் போடவே கற்றுக்கிட்டேன். ஏழு வயசுலேயே நான் கோலம் போடுவேன் நல்லா. ஏழு வயசுலேருந்து சூப்பராக கோலம் போடுறது கற்றுக்கிட்டேன். அதுக்கு முதல் காரணமே என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு பெரியாயா தாங்க. ரொம்ப எனக்கு பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவங்கள. என்னோடய அம்மா அப்பாவுக்கு அடுத்து எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னா பெரியாயா தான். பெரியாளா வந்து வேலை செஞ்சு அவங்களுக்கு சாரியெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன். நான் பெரிய ஆளாக வரும்போது அவங்க இல்லை. சின்ன வயசுலேயே நான் எனக்கு ஒரு பதினாலு வயசு இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் நான் அவங்கள போயிட்டு பார்க்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ மனசுக்கு கவலை. எங்கள் அம்மாவும் போவேணான்ட்டாங்க. ஏன்னா அவங்க கைக்குள்ளேயே தான் நான் இருப்பேன். அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க. அதனால் நான் பயந்துருவேன்னு சொல்லி என்னை பார்க்கவே விடலை கடைசி வரைக்கும். இப்போயுமே எனக்கு அவங்க ஞாபகம் வருது. I miss you பெரியாயா.